தாராபுரம் அருகே தண்ணீர் தொட்டி இடுகாடு தொடர்பாக கிராமத்தில் பரபரப்பு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்துள்ள பொன்னாபுரம் கிராமம் கருங்காலி வலசு பகுதியில் தண்ணீர், இடுகாடு, பாதை, கோவில் ஆகிய பிரச்சனைகள் காரணமாக கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கருங்காலி வலசுவை சேர்ந்த விவசாயிகள் சிவலிங்கம், ராஜாமணி தம்பதியினர், எங்களது வீட்டிற்கு செல்லும் பாதையை சிலர் மண்ணை கொட்டி மறித்துவிட்டனர். மேலும் ஏழு குடும்பத்தினர் எங்களை தாக்கியுள்ளனர் என புகார் அளித்தனர். இதனை அடுத்து அதே கிராமத்தை சேர்ந்த முத்துசாமி, லிங்கசாமி, கௌதம், சந்தோஷ், சந்திரசேகர், அழகேஸ்வரன், அருள் பிரகாஷ், செல்வராஜ், ரத்தனசாமி, கோவிந்தராஜ் உள்ளிட்டோர் அறுபதுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுடன் காலி குடங்களுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கருங்காலி வலசு விநாயகர் கோவில் அருகே உள்ள மேல்நிலை தண்ணீர் தொட்டி முன்பு தண்ணீர் வேண்டும் என நீதி வேண்டும் என கோஷமிட்டனர். அப்போது போராட்டத்தில் கலந்து கொண்ட அழகேஸ்வரன் செய்தியாளரிடம், ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றுபட்டு வாழ்ந்து வருகிறோம். இந்த நிலையில் சிவலிங்கம் குடும்பத்தினர் விநாயகர் கோவில் எங்கள் பட்டா நிலத்தில் கட்டப்பட்டுள்ளது என்று குற்றம் சாட்டி வைத்து தினமும் தங்களது மாடுகளை அங்கு மேய்த்து விட்டு விடுகிறார்கள். கோவில் கோவிலில் பொதுமக்கள் நிதியில் கட்டப்பட்டது. இருப்பினும் இது எங்கள் நிலத்தில் உள்ளது, எனவே கோவில் எங்களுடையது என உரிமை கோருகின்றனர் என்றனர். அவர் மேலும், அதே பகுதியில் அரசு நிதியில் குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட்டுள்ளது. அதில் தண்ணீர் ஏற்றுவதற்கு ஊராட்சி நிர்வாகம் முயற்சிக்க சிவலிங்கம் எதிர்ப்பு தெரிவித்தனர். இது என் பட்டா நிலத்தில் உள்ளது, பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடாது என கூறி தண்ணீர் விநியோகத்தை தடுத்து பொதுமக்களை அச்சுறுத்தி வருகிறார். மேலும் எங்கள் கிராமத்தில் அறுபது ஆண்டுகளாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட சடலங்கள் புதைக்கப்பட்ட இடுகாட்டை கம்பி வேலி போட்டு ஆக்கிரமித்து பொதுமக்களுக்கு பொதுமக்கள் வழக்கமான பயன்பாட்டை தடுக்கின்றனர். இது குறித்து காவல் நிலையம், நீதிமன்றம், வருவாய்த்துறை அதிகாரிகள் என பல இடங்களில் முறையிட்டோம். ஆனால் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றார். அவர் மேலும் கூறியதாவது, இதே நிலையில் தொடர்ந்தால் கருங்காலி வலசு கிராம மக்கள் அனைவரும் தங்களது ஆதார் அட்டை, ஸ்மார்ட் கார்டுகளை தாராபுரம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒப்படைத்துவிட்டு வேறு ஒரு ஊருக்கு புலம்பெயர்ந்து செல்ல வேண்டிய நிலை வரும். சுடுகாட்டையே ஆக்கிரமித்திருப்பது எங்களுக்கு தாங்க முடியாத துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. பெண்கள் கூட சென்று இங்கு முதியவர் உடல்களை புதைக்கப்பட்டுள்ளனர். அந்த இடத்தையும் ஆக்கிரமிக்கிறார் என தலையை அடித்துக்கொண்டு பரிதவித்தனர் என குறிப்பிட்டார். இதனால் கருங்காலி வலசு கிராமம் முழுவதுமே பெரும் பரபரப்பு நிலவியது. இது குறித்து காவல்துறையினர் தெரிவித்ததாவது, இரு தரப்பினருக்கும் இடையே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து நில விவகாரம் தொடர்பான பிரச்சனை இருந்து வருகிறது. சிவலிங்கம் குடும்பத்தினர் பட்டா நிலத்தில் விநாயகர் கோவில் கட்டப்பட்டுள்ளது. அதே செய்யும் சமயம் இடுகாடு, நீர்த்தேக்க தொட்டி ஆகியவை கூட்டு பட்டாவில் உள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக இரு தரப்பினரும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளனர். வழக்கு நிலுவையில் உள்ளது என்றார். பேட்டி திரு அழகேஸ்வரன். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
வணக்கம். என் பேர் அழகேஸ்வரன், கருங்காலி வலசு, பொன்னாபுரம் கிராமம், தாராபுரம் வட்டம், திருப்பூர் மாவட்டத்துல வசிக்கிறவங்க. ஊர் மக்கள் வார் சார்பா எல்லாம் நிக்கிறவங்க. இங்க எங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை குடிநீர் பிரச்சனை, கோயில சாமி கும்பிட பிரச்சனை, மயான பிரச்சனைங்க. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த இடம் வந்து காலங்காலமா புறம்போக்கு நிலமா இருந்தது. இப்ப சிவலிங்கம் ஃபேமிலி, கனகராஜ் ஃபேமிலி வந்து சட்டவிரோதமா பத்திரப்பதிவு பண்ணி இது எங்க இடத்துல இருக்குது, இப்ப எங்க பட்டா லேண்டுன்னு சொல்லிட்டு சமீப காலமா மிகப்பெரிய தொல்லை கொடுக்குறாங்க. சர்வீஸ் சென்டர் காட்டுக்குள்ள இருக்குது, தனி டேங்க் எங்க காட்டுக்குள்ள இருக்குது, யாரும் வந்து இது பண்ணக்கூடாது, கோயில சாமி கும்பிடக்கூடாதுன்ட்டு மாடு கணுகள்லாம் கொண்டாந்து கோயில் கிட்ட கட்டிடுறாங்க. சாமி கும்பிடுறதுக்கு மிகப்பெரிய பிரச்சனை. தண்ணி டேங்க்ல இப்ப அவங்க வந்து கலந்துருவோம், எங்க இடத்துல இருக்குது, நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம்னு பயமுறுத்துறதுனால மக்கள் தண்ணி குடிக்கிறது கஷ்டப்படுறாங்க. இந்த நாலு நாளா குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லைங்க. குழந்தைகளை வச்சுட்டு ரொம்ப சிரமப்படுறாங்க. ரெண்டாவது சாமி கும்பிட வந்து அந்த மாடு கன்று கட்டி இருக்கிறதுனால கிட்ட வரக்க ரொம்ப இதா இருக்குது. இது ஏன்னு போய் கேட்டா தகாத வார்த்தையில பேசுறாங்க. ரெண்டாவது தாராபுரம் ஜிம் செல்லத்துரை வந்து அரசியல் பின்புல ஆளு. அவர் வந்து கூலிப்படை ஏவி விட்டு வந்து எது நாங்க இங்க எது பண்ணாலும் அவங்க வந்து ஆளுக்குள்ள கொண்டாந்து வச்சு எங்களை மிரட்டுறாங்க. சமீபத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த டேங்க்கு இங்க இருக்கிற இந்த இடத்தையெல்லாம் ஆக்கிரமிக்க ஜேசிபி அவங்க ஜேசிபி வச்சு அள்ளும் போது நாங்க வந்து குறுக்காட்டினோம். அப்ப வந்து எங்க மேல டிராக்டர் ஊத்தி ஏத்திடுவோம், அடிச்சு கொண்டு ஓடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் எங்களை மிரட்டுறாங்க. ஏன்னு கேட்கறதுக்கு அது எங்க இடம், நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம் அப்படின்னு கேக்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்க தம்பி எல்லாம் வேற வீடியோ எடுத்து வச்சிருக்கேன் அப்படிங்க. டிராக்டர்ல எங்க மேல ஏத்தின வீடியோ எல்லாம் இருக்குது. மக்கள் வந்து அன்னாடி இதே மாதிரி போராடுதான் இருக்குது. இதை வந்து கவர்மெண்ட் கிட்ட சொல்லி, அரசு அதிகாரிகிட்ட சொல்லி எங்களுக்கு வந்து நிரந்தரமான ஒரு தீர்வு வேணும். கோயில் இடம், சுடுகாடு, குடிநீர் பிரச்சனை இல்லாம எங்க மீடியா நண்பர்கள் வந்து எங்களுக்கு இதை அரசு கவனத்துக்கு கொண்டு போய் எங்களுக்கு ஒரு நல்ல நிரந்தரமான ஒரு தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். இல்லைன்னா இந்த போராட்டம் தொடரும், சாகும் வரை தொடரும். எங்களுக்கு வேற வழி இல்லை. இல்லை இது இப்படியே வந்து அலட்சியமா இருந்தா நாங்க ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு எல்லாத்தையும் கொண்டு போய் அரசு அலுவலகத்துல ஒப்படைச்சு அகதியில போறவரை எங்களுக்கு வேற வழி தெரியல. தயவு செஞ்சு மீடியா நண்பர்கள் ஒரு நல்ல ஒரு இதை பண்ணி கொடுங்க எங்களுக்கு.
வாங்கி வாங்கி.
என் பேர் அழகேஸ்வரன்.